உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, evening time tea டைமுக்கு வந்து நம்ம ஒரு அருமையான பூண்டு பஜ்ஜி செய்கிறோம். அந்த பூண்டு பஜ்ஜி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு பஜ்ஜி செய்ய இந்த மாதிரி ஒரு நல்ல வாழைக்காயாக வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு க்யூப்ஸ் சீஸ் எடுத்துக்கோங்க. அந்த பூண்டை இந்த மாதிரி நல்லா தோலை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு கடாயை வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த எண்ணெய் விட்டு நம்ம உரித்த பூண்டை நல்லா வெடிக்கிற அளவுக்கு இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கணும். அந்த பூண்டை நல்லா வதக்கணும். அந்த பூண்டு வதக்கும் போது நல்லா வாசம் வரணும். அதில் இருக்க ஈரப்பதம் வந்து நல்லா சுத்தமாக போயிடணும், ட்ரை ஆயிடணும். ரொம்பவும் பார்த்திங்கன்னா கறியை விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி அது பூண்டு வெடிக்கும். இந்த மாதிரி அதை நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதோட நிறம் மாறிடக்கூடாது. அதே டைமில் அதில் இருந்து ஈரமெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா வாசமாக இருக்கணும். நல்லா அந்த பூண்டு அந்த எண்ணெயில் வெந்து போயிடணும். இந்த மாதிரி அதை நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி அதை வதக்கி அதை எடுத்து நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு வச்சுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடணும். நல்லா இதை ஆறி போன பிறகு சூடு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து வதக்கணும். அதை நம்ம மிக்சியில் கொடுத்து அரைக்கணும். இப்போ இது நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அப்படியே வாசம் கம கமன்னு இருக்கும். இந்த பூண்டு அப்படியே வதக்கணும் போது இந்த வாசம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும் அந்த வாசம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் தண்ணியும் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி இதெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு இதை அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்ச பிறகு மாவை பஜ்ஜி மாவு இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி வச்சுருங்க. நம்ம ஏற்கனவே வாழைக்காய் பஜ்ஜி போடுறப்ப அதில் நம்ம இந்த மாவை எப்படி கரைக்கணும்னு போட்டிருக்கோம். அதுபோல் நீங்கள் கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருங்க. கடலை மாவை கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ பஜ்ஜி மாவு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான கிண்ணத்தில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் பட்டர் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவு இருக்கணும் அது. இந்த மாதிரி பட்டரை எடுத்த பிறகு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்குங்க.
பூண்டு சேர்த்த பிறகு அதில் சில்லி ஃப்ளே சேர்த்துக்குங்க. அதாவது கொஞ்சம் காரமாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம அது மேலே நம்ம சில்லி ஃப்ளே சேர்த்துக்கிறோம். சில்லி ஃப்ளேயை சேர்த்த பிறகு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெமனும் எதுவும் கிடையாது. உப்பு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துங்க. ஏன்னா நமக்கு சீஸில் உப்பு போடுறோம், அதனால் வந்து புளியோ லெமனோ இதில் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுக்கு பதில் சாட் மசாலா அந்த ஸ்பூனோட காம்பு பகுதியிலேருந்து எடுத்து சேர்த்திங்க. ஒரு மூணு பிஞ்சு அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துட்டு நம்ம சீஸ் க்யூப்ஸை வச்சு இந்த மாதிரி நல்லா அதில் துருவி விட்டுருங்க. சீஸை நல்லா துருவி விட்டுருங்க. ரெண்டு க்யூப்ஸ் எடுத்து நல்லா அந்த சீஸை ரெண்டு பீஸ் எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி விட்டுருங்க. அதில் நம்ம பீட்ரூட்டு துருவக்கூடிய கட்டையை வச்சு இந்த மாதிரி துருவி விட்ட பிறகு இதை நல்லா பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, அந்த வெண்ணெய் பட்ரு, அதில் பார்த்திங்கன்னா க அந்த சாட் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொலைய பிசைஞ்சிருங்க. அப்படியே கொலைய இந்த மாதிரி பிசைஞ்சிக்குங்க. நல்லா கொலையாக இருக்கணும், எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கொலைய பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சி அதை எடுத்து வச்சுக்குங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வாழைக்காயை இந்த மேலும் முனி பக்கத்தையும் அடிப்பக்கத்தையும் வெட்டி விட்டுருங்க. உங்களுக்கு அப்போ தான் அதை சீவுறதுக்கு கரெக்டாக வரும். நல்லா நேரான வாழைக்காய் எடுத்துக்கோங்க. பெண்டான வாழைக்காயில் சீக்கிரமாக உங்களுக்கு சீவுறதுக்கு சரியாக வராது. இதை கத்தியாலேயே இந்த மேலே இருக்க தோலை அப்படியே உரிச்சிடுங்க. தோலை இந்த மாதிரி எடுத்து அந்த முனையில் வச்சு இழுத்திங்கன்னா இந்த மாதிரி உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி அந்த வாழைக்காய் முழுவதும் அது மேலே வந்து இந்த மாதிரி நைஸாக உரிச்சு விட்ருங்க அதை. அப்போ தான் உங்களுக்கு பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மேலே கரை கரையாலாம் இருக்கும், இந்த பனிப்பத்தெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து விட்டுறணும். இந்த மாதிரி கத்தியை வச்சு இழுத்திங்கன்னா வந்துடும். இப்போ எண்ணெயை வந்து நம்ம பஜ்ஜி சீவுற கட்டையில் தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த தேங்காய் எண்ணெயை முழுமையாக பார்த்திங்கன்னா அந்த கட்டையில் தடவி விட்டுருங்க. அப்போ தான் பஜ்ஜி உங்களுக்கு சீவுறதுக்கு எளிமையாக இருக்கும். அந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது, பிடிக்காது. இப்போது நம்ம வாழைக்காய் எடுத்து நேரான ஒரு பகுதியை வச்சு அப்படியே செதுக்குனிங்கன்னா, இழுத்திங்கன்னா, ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா ஒரு மூணு ஸ்லைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோலோடு வரும். இந்த மாதிரி கணத்தில் இருக்கணும். அந்த தோலை மட்டும் நீக்கிருங்க. இந்த மாதிரி கணத்துக்கு இருக்கும். இந்த தோலை மட்டும் நீக்கிருங்க. நீக்கிட்டு நீங்கள் நேராக அந்த ஒரே ஈவனாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் இந்த பஜ்ஜியை ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வாழைக்காய் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீட்டமாக வரும். ஒரு ரூபா காயின் கனம் இருந்தால் போதும். அந்த ஒரு ரூபா காயின் அளவுக்கு உள்ள கனம் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தான் கனம் இருக்கும். இந்த மாதிரி அதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்லைஸாக எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு அந்த பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வேகும். அதில் ஒரு ஸ்லைஸை எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பிசைஞ்சி வச்சுருக்க அந்த பூண்டு கலவையை அப்படியே அது மேலே அப்ளை பண்ணுங்கள். நல்லா அழுத்தமாக வைக்கணும், நல்லா ஒட்டிக்கணும். மாவில் நனைக்கும் போது அது கரண்டு விழுந்துடக்கூடாது. அந்த மாதிரி இதில் வாழைக்காயில் வச்சு நல்லா அப்ளை பண்ணுங்கள். அதை நல்லா வந்து தடவி விட்ருங்க. நல்லா ஸ்பூனை வச்சு அழுத்தம் கொடுத்து தடவணும். மேலே வந்து கொஞ்சோண்டு பிடிக்கிறதுக்கு அந்த இடத்த மட்டும் விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த பூண்டு முழுக்க நம்ம அரைச்சி பிசைஞ்சி வச்சுருக்க சீஸு பட்டர்லாம் போட்டு பிசைஞ்சி வச்சுருக்க அந்த பூண்டை இந்த மாதிரி எல்லா வாழைக்காய் ஸ்லைஸ்லையும் அப்ளை பண்ணி நல்லா அதை வந்து தடவி விட்டு அழுத்தமாக தடவி விடணும். ரொம்ப முட்டு முட்டாக வைக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு பஜ்ஜி ஒரு சீராக வராது. இந்த மாதிரி தடவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சோன்னா அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊ ஊற்றி நல்லா அந்த எண்ணெய் சூடு வந்துடட்டும். இப்போ நம்ம அந்த பூண்டு தடவி வச்சுருக்க அந்த வாழைக்காய் ஸ்லைஸை எடுத்து இந்த பஜ்ஜி எடுத்து அந்த எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே இந்த மாதிரி போட்டுருங்க. நினச்சி இந்த எண்ணெயில் கையில் தெரிச்சிக்காமல் போட்டுருங்க. இது கலண்டு வராது. அப்படியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதில் நல்லா டைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். வெண்ணெயெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி நினச்சி போட்டுருங்க. வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறோமோ நினச்சி அதே மாதிரி போட்டுக்குங்க. போட்டு இதை நல்லா பிரட்டி விடுங்க. இது உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூண்டெல்லாம் நல்லா வதக்கி வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் இது வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. வாழைக்காய் நைஸாக சீவி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து போயிடும். இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்த பிறகு நல்லா செவந்த பிறகு இந்த மாதிரி எடுத்து எண்ணெயை உதறிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அருமையாக நமக்கு சூப்பராக நமக்கு பூண்டு பஜ்ஜி வாழைக்காயில் அப்ளை பண்ண பூண்டு பஜ்ஜி garlic bajji சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி அதை வச்சு நீங்கள் அதில் அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா பிளேட்டிங்கில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாஸோடு சாப்பிட்றதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். அந்த சீஸு உள்ளே இருக்க பூண்டு அந்த மிளகாய் சில்லி ஃப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பூண்டில் வாழைக்காய் மேலே அப்ளை பண்ணி ஸ்லைஸில் அப்ளை பண்ணி பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். சாயங்கால நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரக்கூடிய அந்த டைமில், லீவ் டைமில், காஃபி டீ சாப்பிட்ற அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு garlic bajji செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி garlic bajji டெய்லி செஞ்சு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.